இராணுவத்தை காட்டிக் கொடுத்த ரணிலை தெற்கு மக்கள் மன்னிக்கவே மாட்டார்கள். வடக்கை குறிவைக்கிறார் கோட்டா, இளைஞர்களை கொழும்புக்கு அழைத்து பேச்சு. ஈழத்தில் இடம்பெற்ற மனித படுகொலை சாட்சியங்களுடன் ஐநா நோக்கி செல்லும் ஊர்தி. ஞானசார தேரரை சந்திக்க சிறைக்கு சென்ற அமைச்சர்கள் மனோ, ரவி. ஜனாதிபதி வேட்பாளர் கோத்தாபயவா அல்லது மைத்திரியா? ஜன இராணுவத்தை காட்டிக் கொடுத்த ரணிலை தெற்கு மக்கள் மன்னிக்கவே மாட்டார்கள். எமது இராணுவத்தினர் போர்க்குற்றங்களில் ஒருபோதும் ஈடுபடவில்லை. இறுதிப் போரில் மனிதத்தன்மையுடன் தமது உயிரை அர்ப்பணித்து தமிழ் மக்களை மீட்டெடுத்தார்கள் என முன்னாள் பாதுகாப்பு செயலாளர் கோத்தாபய ராஜபக்ச இன்று தெரிவித்துள்ளார். இதுகுறித்து அவர் மேலும் தெரிவிக்கையில், இராணுவத்தினரும் போர்க்குற்றம் புரிந்தனர் என்று வடக்கில் பிரதமர் ரணில் விக்ரமசிங்கே மாபெரும் பொய் ஒன்றை சொல்லியுள்ளார். எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலில் வடக்கு மக்களின் வாக்குகளை தம்வசப்படுத்தவே இந்த பொய்யை கூறியுள்ளார். ஆனால் தெற்கில் உள்ள மக்கள் அவரை மன்னிக்கவே மாட்டார்கள். போரின் போது எமது இராணுவத்தால் சுட்டுக் கொல்லப்பட்ட விடுதலை புலிகளின் படங்களையும் விடுதலை புலிகளால் சுட்டுக் கொல்லப்பட்ட பொதுமக்களின் படங்களையும் வைத்துக் கொண்டு இராணுவத்தினர் போர்க்குற்றங்களில் ஈடுபட்டனர் என்று புலம்பெயர் புலிகள் அமைப்பினர் கருத்து வெளியிட்டுள்ளனர். இதை சில நாடுகளும் சில சர்வதேச அமைப்புகளும் நம்புகின்றனர். இந்த நம்பிக்கையின் அடிப்படையில் தான் ஜெனீவாவில் இலங்கை மீது போர்க்குற்ற தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டன. தற்போது இவற்றை நியாயப்படுத்தும் வகையில் ரணிலும் கருத்து வெளியிட்டுள்ளார். தமிழ் மக்கள் மத்தியில் தமது அரசியல் இருப்பை தக்க வைக்கவே பிரதமர் பொய்யுரைக்கின்றார். இறுதிப் போரின் பாதுகாப்பு அமைச்சின் செயலாளராக நான் இருந்தேன். எமது இராணுவத்தினர் எந்த சந்தர்ப்பத்திலும் போர்க்குற்றங்களில் ஈடுபடவில்லை. அவர்கள் மிகவும் நேர்மையுடன் நடந்தார்கள். போரின் நிறைவில் சரணடைந்த பன்னெண்டு ஆயிரத்துக்கும் மேற்பட்ட விடுதலை புலி போராளிகள் எமது இராணுவத்தினர் பக்குவமாக எம்மிடம் ஒப்படைத்தார்கள். அந்த போராளிகளுக்கு நாம் புனர்வாழ்வு வழங்கினோம். பின்னர் அவர்களை விடுதலை செய்து சமூகத்தில் இணைத்தோம். இந்த நிலையில் எமது இராணுவத்தினரை காட்டிக் கொடுக்கும் வகையில் பிரதமர் செயற்படுகின்றார். இதற்கான தண்டனையை தேர்தலின் போது அவர் எதிர்நோக்குவார். தெற்கு மக்கள் ஒருபோதும் அவரை மன்னிக்க மாட்டார்கள் எனவும் தெரிவித்தார். வடக்கை குறிவைக்கிறார் கோட்டா, இளைஞர்களை கொழும்புக்கு அழைத்து பேச்சு. பாதுகாப்பு அமைச்சின் முன்னாள் செயலாளர் கோத்தாபய ராஜபக்ச வடக்கு கிழக்கிலுள்ள இளைஞர்களை சிலரை கொழும்புக்கு அழைத்து பேச்சு நடத்தியுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளன. கொழும்பு ஊடகம் ஒன்று வெளியிட்டுள்ள செய்தியில் இந்த விடயம் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அந்த செய்தியில் தொடர்ந்தும் கூறப்பட்டுள்ளதாவது, எளிய என்ற அமைப்பின் செயற்பாடுகளை இவ்விரு மாகாணங்களிலும் தீவிரமாக முன்னெடுப்பதற்கான செயல் திட்டங்கள் குறித்தே இதன்போது விரிவாக ஆராயப்பட உள்ளன. இதன்படி அடுத்த மாதத்துக்குள் மாவட்ட இணைப்பாளர்கள் நியமிக்கப்பட உள்ளதுடன் தொகுதி மட்டத்திலான செயற்பாட்டாளர்களுக்கான நியமனமும் வழங்கப்பட உள்ளது. புதிய அரசியல் அமைப்பு, ஜனாதிபதி தேர்தல் உட்பட சமகால அரசியல் நிலவரங்கள் தொடர்பிலும் மேற்படி சந்திப்பில் கலந்துரையாடப்பட்டுள்ளதாக அறிய முடிகின்றது. மஹிந்த my three கூட்டணியின் சார்பாக ஜனாதிபதி வேட்பாளராக கோத்தாபய ராஜபக்சவே களமிறக்கப்பட வேண்டும் என பங்காளி கட்சிகளும் கடும்போக்குடைய சிங்கள தேசியவாத அமைப்புகளும் வலியுறுத்தி வருகின்றன. ஜனாதிபதி தேர்தலை இலக்கு வைத்து கோத்தாபய ராஜபக்சவும் செயற்பட்டு அரசியலில் இறங்கியுள்ளார். இந்நிலையிலேயே வடக்கு கிழக்கு மாகாணங்களையும் கோட்டா குறிவைத்துள்ளார். ஈழத்தில் இடம்பெற்ற மனித படுகொலை சாட்சியங்களுடன் ஐநா நோக்கி செல்லும் ஊர்தி. ஐக்கிய நாடுகள் சபையின் நாற்பதாவது மனித உரிமை பேரவை கூட்டத்தொடர் எதிர்வரும் இருபத்தி ஐந்தாம் தேதி ஜெனீவாவில் ஆரம்பமாக உள்ளது. இந்த நிலையில் ஈழத்தில் நடைபெற்ற தமிழின படுகொலைக்கு சர்வதேச நீதி விசாரணை கோரி பிரான்சிலிருந்து தமிழின படுகொலை சாட்சியங்கள் பொறிக்கப்பட்ட ஊர்தி பயணிக்க உள்ளது. இந்த ஊர்தியில் இலங்கைக்கு சுதந்திரம் கிடைத்ததிலிருந்து கடந்த எழுபத்தொரு ஆண்டுகளாக இலங்கை மாறி மாறி ஆட்சி செய்த சிங்கள இனவாத ஆட்சியாளர்களால் ஈழத்தமிழ் மக்கள் மீது நடத்தப்பட்ட இனப்படுகொலையின் நிழற்படங்களாக பொறித்தும் அந்த இனப்படுகொலைக்கு தலைமையேற்ற இலங்கை அரசு தலைவர்களின் விவரங்கள் புகைப்படங்கள் பொறித்தும் இந்த தமிழின நீதி கோரும் ஊர்தி ஐநா நோக்கி செல்ல இருக்கின்றது. மனித உரிமை கூட்டத்தொடர் ஆரம்பமாகும் நாளான எதிர்வரும் இருபத்தி ஐந்தாம் தேதி இந்த ஊர்தி ஜெனீவா முன்றலை சென்றடையும். அன்றைய நாளில் இருந்து கூட்டத்தொடர் முடியும் வரை புகைப்படங்கள் விவரங்கள் ஜெனீவாவில் முன்றலில் காட்சிக்கு வைக்கப்படும். கடந்த இரண்டாயிரத்தி பதிமூன்றாம் ஆண்டு தொடக்கம் ஐக்கிய நாடுகள் மனித உரிமை கூட்டத்தொடர் இடம்பெறும் போது தொடர்ந்து புகைப்படங்களை மனித உரிமை செயற்பாட்டாளர்கள் காட்சிக்கு வைத்து உலகின் பல்வேறு நாடுகளில் இருந்து வரும் மனித உரிமை செயற்பாட்டாளர்களை கவனஈர்ப்பு செய்து தமிழின படுகொலைக்கான சர்வதேச நீதி வேண்டுவதற்கான ஆதரவை கோரி வருகின்றன. ஏழாவது ஆண்டாக இம்முறையும் ஊர்தி உள்ளிட்ட தமிழின சாட்சியங்களை ஜெனீவாவில் முன்றலில் வைத்து ஈழத்தமிழ் மக்கள் சார்பில் நீதி கோரவிருக்கின்றார். ஞானசார தேரரை சந்திக்க சிறைக்கு சென்ற அமைச்சர்கள் மனோ, ரவி. வெலிக்கடை சிறைச்சாலையில் தண்டனை அனுபவித்து வரும் பொதுபல சேனா அமைப்பின் பொதுச் செயலாளர் கலகொட அத்தே ஞானசார தேரரின் நலன் விசாரிப்பதற்காக அமைச்சர்கள் ரவி கருணாநாயக்க, மனோ கணேசன் மற்றும் மேல்மாகாண ஆளுநர் அசாத் சாலி ஆகியோர் இன்று சிறைச்சாலை வைத்தியசாலைக்கு சென்றுள்ளனர். செய்யாத குற்றத்தை குற்றச்சாட்டு பத்திரிகையில் சேர்த்து அதனை நீதிமன்றத்தில் உறுதிப்படுத்தி தன்னை அநியாயமான முறையில் சிறையில் அடைத்துள்ளதாக ஞானசார தேரர் தன்னை சந்தித்த அமைச்சர்களிடம் கூறியுள்ளார். ஞானசார தேரர் நீதிமன்ற அவமதிப்பு வழக்கில் ஆறு ஆண்டு கடூழிய சிறை தண்டனை விதிக்கப்பட்டு சிறையில் அடைக்கப்பட்டுள்ளார். உடல்நலக் குறைவு காரணமாக அவர் தற்போது சிறைச்சாலை வைத்தியசாலையில் சிகிச்சை பெற்று வருகின்றார்.
ஜனாதிபதி வேட்பாளர் கோத்தாபயவா அல்லது மைத்திரியா? ஜனாதிபதி தேர்தலில் போட்டியிடும் வேட்பாளர் சம்பந்தமாக ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சிக்கும் ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவுக்கும் இடையில் உள்வீட்டு மோதல் உருவாகியுள்ளதாக நாடாளுமன்ற உறுப்பினர் காவிந்த ஜெயவர்தன தெரிவித்துள்ளார். கம்பகா பிரதேசத்தில் வைத்து நேற்று செய்தியாளர்களிடம் அவர் இதனை கூறியுள்ளார். கோத்தாபய ராஜபக்ச ஜனாதிபதி தேர்தலில் போட்டியிடுவது தொடர்பில் நான் உட்பட எமது கட்சியும் மகிழ்ச்சியில் உள்ளோம். எனினும் ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவும் ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சியும் கூட்டணி அமைக்க தயாராகி வருவதாக தகவல் உள்ளது. அப்படி நடந்தால் ஜனாதிபதி மைத்திரிபால சிரிசேன மீண்டும் ஜனாதிபதி தேர்தலில் போட்டியிடலாம். இப்படியான நிலைமை உருவாகினால் கோத்தாபய ராஜபக்ச மற்றும் மைத்திரிபால சிரிசேன ஆகிய இருவரில் ஒருவர் மட்டுமே தேர்தலில் போட்டியிட முடியும். கூட்டணி அமைக்கப் போவதாக ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சி ஏற்கனவே தெளிவாக கூறியுள்ளது. எனினும் ஜனாதிபதி வேட்பாளர் கோத்தாபயவா அல்லது மைத்திரிபால சிறிசேனவா என்பது தொடர்பில் கருத்து முரண்பாடுகள் ஏற்பட்டுள்ளது எனவும் காவிந்த ஜெயவர்தன தெரிவித்துள்ளார்.